நீங்கள் என்னை மாலினின்னு கூப்பிடலாம். நான் ஒரு மனைவி, மூணு பொன் குழந்தைகளுக்கு தாய், ஒரு போராட்ட பெண். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்னோட கணவருக்கு மரண தண்டனை தீர்ப்பாச்சு. இத்தோட நாலு வருஷமாச்சு. என்னைக்கு அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பாச்சோ அப்போவே என் வாழ்க்கையோட அர்த்தம், என் வாழ்க்கையோட அழகு எல்லாமே கேள்விக்குறியாகிருச்சு. உடல் மன ரீதியாக மட்டும் இல்லை, உணர்வு ரீதியாக ரொம்பவும் வலிமைமிக்க ஒரு பயணத்தை கடக்கிறேன். அவரோட இல்லாத இந்த வாழ்க்கையை என்னால் விவரிக்கவே முடியலை. தண்டனை அவருக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். எப்போ அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பாச்சோ அப்போவே என் குடும்பம் என்னை விட்டு போயிருச்சு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னை ஒரு விதவையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட குடும்பத்தோட பசியை என் கணவர் போக்கினாரு. என்னைக்கு அவருக்கு தண்டனை தீர்ப்பாச்சோ அதுக்கப்புறம் சட்ட ரீதியான போராட்டங்கள், குடும்ப பொறுப்புகள், சுமன்னு இது அவ்வளவும் என் தலையில வந்துருச்சு. அவர் என் பிள்ளைகளோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக செய்துட்டு வந்த காரியங்களை தொடர்ந்து செய்ய என்கிட்ட பண வசதி இல்லை. கஷ்டப்பட்டு உழைச்சாலும் என் பிள்ளைகளோட சாப்பாட்டுக்கே அது போதாம போயிருச்சு. என்னோட உயர்தர படிப்பை கூட என்னால் முடிக்க முடியாத சூழ்நிலை. வீட்டு வேலை, பிள்ளைங்களை கவனிக்கிறதுன்ற சூழ்நிலை இருந்தனால எனக்கு செய்யக்கூடிய ஒரே தொழில் விவசாயமாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு தீர்ப்பு எங்கள் எல்லாரையும் கஷ்டத்தில் போட்டுருச்சு. சிறைக்கு வெளியே அவருக்கு ஒரு வாழ்க்கை இல்லைன்ற வருத்தம் அவருக்கு இருந்தது. நிச்சயமில்லாத இந்த மரண தண்டனையோட வலி அனுபவிக்கிற கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது. சட்ட கட்டமைப்பு அநீதியோட ஒரு தளம். ஒரு பொண்ணா இருக்கிறது அவ்வளோ லேசு இல்லை. ஒரு பொண்ணு கூட அவளோட கணவர் இல்லாட்டி இந்த சமுதாயம் அவளை மோசமாக தான் பேசும், மோசமாக தான் பார்க்கும். நீதிக்காக வாதாடுறதை விட தன்னோட பணத்தொகையை பற்றி தான் கவனம் செலுத்துறாங்க சில சட்டத்தரணிகள். அதுலேயும் சில பேர் நம்ம பணம் செலுத்தினா தான் அவங்க வாதாடவே தயாராக இருக்கிறாங்க. அவருக்காக வாதாட ஒரு சட்டத்தரணி போய் பார்த்தேன். அவர் கிட்டத்தட்ட மூணு லட்சம் என்கிட்ட கேட்டார். ஆனால் அவ்வளவு பணம் என்கிட்ட கொடுக்கறதுக்கு இருக்கலை. குறைஞ்ச பணத்தொகையை கேட்குற சட்டத்தரணியை போய் பார்த்தேன். ஒவ்வொரு வழக்கு விசாரணைக்கு அப்புறம் ஐயாயிரம் அவருக்கு நான் கட்டினேன். அதுலேயும் சில சட்டத்தரணிகள் பாலியல் ரீதியான லஞ்சத்திலையும் ஆர்வம் காட்டினாங்க. அவரோட வழக்கு விசாரணை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முயற்சி செஞ்சப்போ அவர் யார் கூப்பிடுறது, சிகப்பு சட்டை போட்ட அழகான பொண்ணான்னு கேட்டார். இல்லை, நான் கருப்பு ட்ரெஸ் போட்ட பொண்ணுன்னு சொன்னேன். அவரை மதிக்கலைன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. வழக்கு சம்பந்தமா எந்த தகவலும் இல்லைன்னு சொன்னார். உன் வீட்டுக்கு வரட்டுமான்னு கேட்டாரு. நான் உடனே மறுத்துட்டேன். அவர் ஏன் என் வீட்டுக்கு வரணும்? நான் மூணு பொன் குழந்தைகளோட தாய்.
மாதம் ஒரு முறை தான் அவரை பார்க்க முடிஞ்சது. எனக்கு அவரை பார்க்க வெறும் பதினஞ்சு நிமிஷம்தான் டைம் தருவாங்க. வீட்டிலேருந்து நான் சமைச்சு எடுத்துகிட்டு போகிற சாப்பாடெல்லாம் கொடுக்க அனுமதிப்பாங்க. ஆனால் அதிக நேரம் இல்லாததால் சீக்கிரமாக பார்த்துட்டு சீக்கிரமாக வந்துடுவேன். நான் மட்டும் இல்லை, என்னை போல் நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. மரண தண்டனையால் நிறைய பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு பயத்தில் இருக்காங்க. நாங்கள் மறுத்த மரண தண்டனையோட முழு பாதிப்பை தெரிஞ்சுக்க முடியாத குறைபாடுள்ள சட்டத்தில் நாங்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றத விட நம்மளோட இந்த சூழ்நிலைனால தான் நம்ம இந்த நிலைமைக்கு ஆளாகணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு மரண தண்டனை கொடுக்கறதால என்ன பெருசாக எதிர்பார்க்குறாங்க? தனக்கு பிடிச்சவங்க, தனக்கு அன்பானவங்களோட வாழ்க்கையை கஷ்டத்தில் தள்ளுறதா? மரண தண்டனை கொடுக்கறதால ஒருத்தரோட உயிரை பறிக்கலாம், ஆனால் அவங்கள நம்பி இருக்கவங்களோட வாழ்க்கை உடஞ்சே போயிடும்.